கார்த்தி ரேவதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவீனுக்கும் துர்காவுக்கும் எப்படி கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவே பரபரப்பாக தான் அந்த கதையை எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வந்து துர்கா கிட்ட சொல்கிறாங்க, துர்கா வா மணமேடைக்கு வா, உன்னை வந்து அழைச்சிட்டு வர சொல்லிட்டாரு ஐயர் அப்படிங்கவும். அப்போ துர்கா வந்து அப்போ கூட கடைசி நேரத்தில் எப்படியாவது கார்த்தி மாமா நம்மளை காப்பாற்றிடுவார், அதாவது நமக்கும் நவீனுக்கும் தான் கல்யாணம் பண்ணி வைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. ஆனாலும் கையில் வந்து அவங்க அந்த மருந்தை வச்சிருக்கிறாங்க. அப்படி ஏதாவது நடக்கலைன்னா நம்ம வந்து நம்ம கதையை முடிச்சுக்கிடணும். ஆனால் எக்காரணத்து கொண்டும் அம்மா பார்த்து வச்சிருக்கிற மாப்பிள்ளையை மட்டும் நம்ம கல்யாணமே பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஒரு முடிவோட வராங்க. எங்கே பார்த்தோம்னா வந்து ரேவதி தான் காட்டுறாங்க. ரேவதி ரொம்ப பதட்டமாக இருக்கிறாங்க. என்னது மணமேடை வரைக்கும் வந்து துர்காவை அழைச்சிட்டு வந்தாச்சு, மாப்பிள்ளையும் வந்து மணமேடைக்கு வந்தாச்சு, ஆனால் இன்னும் கார்த்தியை காணலையே, சரி நம்ம கார்த்திக்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ கார்த்தி ஃபோன் எடுக்கவே இல்லை. இதனால வந்து ரேவதி ரொம்பவே வந்து அதாவது குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. ஐயோ என்ன நடக்க போதே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து துர்கா பக்கத்தில் வந்து ரேவதி வரவும் துர்கா வந்து ரேவதி கிட்ட கேட்குறாங்க, என்னக்கா மாமா ஒன்றும் காணலை, என்ன நடக்க போதோ தெரியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படிங்கும்போது அப்போ ரேவதி வந்து சொல்றாங்க, துர்கா நீ பயப்படாத, எப்படியும் மாமா வந்து வந்துருவாரு, நீ பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து அவங்க அதாவது நவீனை அழைச்சிட்டு வர்றதுக்காக ஒருத்தர் ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தாங்களா, அவங்களுக்கு ஃபோன் பண்றாங்க. என்ன ஆச்சுது, அதாவது நீதிபதி வந்து ஜாமீன் கொடுத்துட்டாரா, நவீனை அழைச்சிட்டு வந்துட்டீங்களான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா தம்பி நான் வந்து நவீனை அழைக்கிறதுக்காக தான் போறேன், ஜாமீன் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லவும் சீக்கிரமாவே நீங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லும் போது சரி தம்பி நான் சீக்கிரமாவே வந்துருந்தேன் அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து மயில் வாகனத்தை தான் காட்டுறாங்க. மயில் வாகனமும் வந்து செல்வத்தோட அப்பா அம்மாவா நடிச்சிட்டு இருக்காங்களா, அவங்கள ஆட்டோல வந்து அழைச்சிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இங்க பார்க்கும்போது வந்து சாமுண்டீஸ்வரி தான் காட்டுறாங்க. சாமுண்டீஸ்வரி வந்து தன்னுடைய பொண்ணோட கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவே சந்தோஷத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப சந்திரகலாவை காட்டுறாங்க. சந்திரகலா வந்து வந்து மாப்பிள்ளையோட அப்பா அம்மாவா நடிச்சாங்களா, அவங்க எங்க போனாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து செல்வம் சொல்லியிருந்தாரு, நேத்துல இருந்து அவங்கள காணல, எங்க போனாங்கன்னு தெரியல அப்படிங்கவும் இதை நீ என்கிட்ட ஃபர்ஸ்டே சொல்லக்கூடாது அப்படிங்கும்போது, இல்லை மேடம் நீங்கள் தான் அவங்கள வந்து அழைச்சிட்டு போயிருப்பீங்கன்னு சொல்லி நான் நினச்சிட்டேன் அப்படிங்கிறவங்க. அப்போ அவங்க எங்கே போனாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து சந்திரகலா பதட்டத்தோடு இருக்கவும் அப்போ சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ வந்து அதாவது செல்வத்தோட அப்பா அம்மாவை காணலை அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சிவனாண்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் அதே நேரத்தில் எங்கள் கார்த்தியும் நேற்றுல இருந்தே காணலை, அவன் எங்கே போனான்னு தெரியல அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ரொம்பவே வந்து கொஞ்சம் குழப்பமாக இருக்குது. ஒருவேளை கார்த்திகிட்ட அவங்க ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டாங்களா தெரியலையே, அப்படி மட்டும் மாட்டிக்கிட்டு அவனுக்கு உண்மை தெரிஞ்சிருந்துன்னா கண்டிப்பாக அந்த நேரத்தில் வந்து அவன் கல்யாணத்தை நிறுத்திருப்பான். ஆனால் எதுவுமே தெரிய மாட்டேங்குது, என்ன நடக்குன்னு ஒன்றும் புரியல அப்படின்னு சந்திரகலா வந்து சொல்லிட்டு இருக்கோம். இப்போ சிவனாண்டி வந்து சொல்லிட்டாங்க, இங்கே பாரு சந்திரா, எது நடந்தாலும் சரிதான், ஆனால் வந்து சீக்கிரமாகவே வந்து துர்கா கழுத்தில் அந்த செல்வம் தாலி கட்டிடணும், அதுக்குள்ள வேலையை மட்டும் நீ பார்த்துக்கோ, அதுக்கு பிறகு செல்வத்தோட அப்பா அம்மாவை நடிக்கிறாங்களே அவங்கள பற்றி நான் உண்மை தெரிஞ்சாலும் பிரச்சனை கிடையாது, ஆனால் எப்படியாவது வந்து சீக்கிரத்தில் அவங்க கழுத்தில் தாலி கட்டிடணும், நீ அதுக்குள்ள வேலையை பாரு அப்படிங்கும்போது சரின்னு சொல்லிக்கிட்டு சந்திரகலா ஃபோனை வைக்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரியை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து ஐயர்கிட்ட வந்து சந்திரகலா சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன ஐயரே எவ்வளோ நேரம் தான் மந்திரத்தை சொல்லிட்டு இருப்பீங்க, தாலி எடுத்து கொடுக்க வேண்டியதுன்னு அப்படிங்கும்போது என்னம்மா அப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, முதல்ல தாலியை கொண்டுட்டு போய் எல்லாத்திட்டும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க அப்படிங்கவும், ஆமா இது வேறையா அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சந்திரா எதுக்காக இப்படி பதட்டமா இருக்குதே அப்படின்னு சொல்லவும், ஐயர் கரெக்டாக தானே எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு, நீ எதுக்காக இந்த மாதிரி பண்ற அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லக்கா அப்படிங்கிறாங்க. ஆனாலும் வந்து சந்திரகலா ரொம்பவே பதட்டமா இருக்கவும் எங்க பார்த்தோம்னா ராஜராஜன் ரேவதி எல்லாருக்குமே புரிஞ்சிருது. அதாவது எப்படியாவது துர்கா கழுத்துல அந்த செல்வத்தை தாலி கட்ட வைக்கிறதுக்காக தான் சந்திரகலா இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து சீக்கிரமாவே வந்து கல்யாணத்தை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஐயர்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சந்திரகலா வந்து தாலி எடுத்து எல்லாத்திட்டையும் கொடுத்து அவங்க ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஐயர் வேற சமய சந்தர்ப்பம் தெரியாம ஒன்றுன்னா மெதுவாக பண்ணிட்டு இருக்கிறாரு, சீக்கிரமா வந்து தாலி கிட்ட வைக்க வேண்டியதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா எரிச்சலோடையே வந்து எல்லாருக்கிட்டையும் ஆசீர்வாதத்தை வாங்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தாலி எடுத்து அவங்க கொண்டு அதாவது ஆசீர்வாதம் வாங்கினதுக்கு அப்புறமா ஐயர்கிட்ட கொண்டு கொடுக்கவும், ஐயரே அதான் எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணியாச்சுல, இப்போமா அந்த தாலி எடுத்து கொடுங்க அப்படிங்கும்போது ஏன் அப்படி அவசரப்பட்டுட்டு இருக்கிறீங்க, நான் எல்லாம் பண்ணிட்டு தானே இருக்கிறேன், நீங்கள் எதுக்காக அவசரப்படுறீங்க அப்படின்னு சொல்லவும், ஆமாம் இவருக்கு வரை என் நிலமை புரியாமல் அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சலோடு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து ரேவதி வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ கார்த்தி வந்து ஆ சொல்லு ரேவதி அப்படிங்கும்போது உனக்கு நான் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறேன், நீ ஃபோன் எடுக்கல அப்படிங்கவும், இல்லை அதாவது எனக்கு வந்து கேட்கல, சவுண்டு கேட்கல அப்படின்றதாங்க. சரி நீ வந்துட்டியா, எங்கள் இப்படி வந்து கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கும்போது நான் பக்கத்தில் வந்தாச்சு அப்படிங்கிறாங்க. சீக்கிரமாகவே வா, நீ வந்து வரக்கூடிய நம்பிக்கையில தான் நாங்கள் எல்லாருமே இருக்கிறோம், துர்கா ரொம்பவே பதட்டமாக இருக்கிறா, அவள் ஏதாவது தப்பான முடிவு எடுத்துருவான்னு சொல்லிட்டு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லவும் கார்த்தி வந்து மண்டபத்துக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்க அதாவது வசந்தாவையும் அழைச்சிட்டு வராங்க. வசந்தா தன்னுடைய குழந்தையோட குழந்தை வந்து நர்ஸு தூக்கிட்டு வராங்க. அப்படி வந்து அவங்க வசந்தாவோட வரவும் எங்கே பார்த்தோம்னா தாலி எடுத்து ஐயர் கொடுக்குறாங்க. பொண்ணு கழுத்தில் தாலியை கட்டுங்க அப்படிங்கும் போது செல்வம் வந்து தாலி கட்டுறதுக்காக வரும்போது கரெக்டாக வந்து கார்த்தி வந்து கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படிங்கிறாங்க. கார்த்தியோட குரல் கேட்டு எல்லாருமே திரும்பி பார்க்குறாங்க. முக்கியமாக சந்திரகலா திரும்பி பார்க்குறாங்க. ஐயையோ இவன் என்னது இந்த வசந்தாவோட வந்திருக்கிறான், அதுவும் கையில் குழந்தையோட இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குமோ அப்போ வந்து செல்வமும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயையோ இது என்னது, இந்த வசந்தாவை இவன் அழைச்சிட்டு வந்திருக்கிறான், இவன் குழந்தையும் பெத்துட்டா போலுக்கு, இப்போ என்ன நடக்க போதே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு செல்வமும் அதிர்ச்சி அடையவும் அப்போ சாமுண்டி இருந்து கேட்குறாங்க, என்ன மாப்பிள்ள என்ன ஆச்சுது, எதுக்காக அந்த கல்யாணத்தை நிறுத்துனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது மயில்வாகன் வந்து செல்வத்தோட அப்பா அம்மாவையும் அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. இங்க பாருங்க, ஒழுங்கு மரியாதையா எங்க அத்தை கிட்ட எல்லா உண்மையும் நீங்க சொல்லணும், ஏதாவது உண்மையை சொல்லலைன்னு வச்சுக்கிடுங்களேன், அதுக்கப்புறமா நீங்க போக வேண்டிய இடமே வேறையா இருக்கும் அப்படின்னு மயில்வாகனம் வந்து அவங்கள மிரட்டவும், ஐயோ அப்படிலாம் இல்லை தம்பி, நாங்க எல்லா உண்மையும் நாங்க சொல்லியிருந்தோம் அப்படிங்கிறாங்க. அடுத்ததான் இங்கே நவீனை தான் காட்டுறாங்க. நவீனுக்கு வந்து ஜாமீன் கிடைச்சிடவும் அப்போ வந்து கார்த்தி வந்து ஒருத்தர் ஏற்பாடு பண்ணியிருக்காங்களா, அவங்க வந்து ஸ்டேஷனுக்கு வராங்க. வந்ததுமே நவீனுக்கு கிடைச்ச அந்த ஜாமீனை கொடுக்கவும் அப்போ நவீனை அவங்க வந்து அவங்க வெளியே விட்டுருந்தாங்க. அப்போ நவீன் சொல்கிறாங்க, முகூர்த்தத்துக்கு வர டைம் நெருங்கிடுச்சுது, இப்போ வந்து எதுவும் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லவும் நம்ம சீக்கிரமாகவே போகணும் அப்படிங்கும்போது அப்போ அவர் சொல்கிறாரு, நவீன் நீங்கள் கவலைப்படாதீங்க, கார்த்தி தம்பி இருக்கும்போது நீங்கள் எதுக்காக கவலைப்படுறீங்க அப்படிங்கும்போது, இல்லை டைம் ஆகி போச்சுது, என்ன நடந்துச்சோ தெரியல அப்படின்னு சொல்லவும் வாங்க நம்ம சீக்கிரமாக போகலாம் அப்படின்னு நவீன் சொல்கிறாங்க. ஏற்கனவே நேற்றுக்கு துர்கா வந்து இந்த மாதிரிக்கு எதை சொல்லிட்டு போனால் எனக்கு வேறு பயமாக இருக்குது, துர்கா வேற ஏதாவது தப்பான முடிவு எடுத்துடக்கூடாது, அதுக்கு முன்னாடி நம்ம சீக்கிரமாகவே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நவீனும் வந்து மண்டபத்துக்காக அவங்க வந்து ஃபாஸ்ட்டாக வந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து கார்த்தி வந்து அவங்க வசந்தாவோட வந்ததுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து ரேவதி வந்து நினைக்கிறாங்க, நல்ல வேலையாக கார்த்தி வந்துட்டாரு கரெக்டாக நேரத்துக்கு, துர்கா நிமிழ் நீ கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கவும் துர்காவும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மாப்பிள்ளை எதுக்காக அந்த கல்யாணத்தை நிறுத்துனீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ சாமுண்டீஸ்வரிட்ட வந்து அவங்க சொல்கிறாங்க, இந்த மாப்பிள்ளை வந்து நல்லவன் கிடையாது, அவன் வெறும் ஃப்ராடு தானே பிடிச்சவன் அப்படிங்கிறாங்க. இது கட்டதுமே சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சந்திரகலா கேட்குறாங்க, என்ன இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக இந்த மாதிரிக்கெல்லாம் பிளான் போட்டு வந்திருக்கிறியா என்ன அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க தயவு செய்து கொஞ்ச நேரம் பேசாம அமைதியாக இருங்க அப்படிங்கவும் அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மாப்பிள்ளை என்ன நடக்குது அப்படிங்கும்போது கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்தா நீங்களே சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. உடனே வந்து வசந்தா வந்து சொல்றாங்க, ஆமாம்மா நீங்கள் நினைக்கிற மாதிரிக்கு இவன் நல்லவன் கிடையாது, இவனால் கர்ப்பமாகி இப்போ நான் வந்து குழந்தையோட நான் வந்திருக்கிறேன் பாருங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் இவன் தாம்மா, இவன் வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுன்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரிக்கு என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டான், இப்போ என்னன்னா வந்து பணத்துக்காக ஆசைப்பட்டு உங்கள் பொண்ணு கழுத்துலேயும் தாலி கட்டுறதுக்காக இருக்கிறாமா அப்படிங்கவும் இது கிட்டதுமே சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மாப்பிள்ள இவங்க சொல்றதெல்லாம் உண்மைன்னு கேட்கும் போது அப்போ செல்வம் வந்து இல்லைங்க இவன் இந்த கல்யாணத்தை நிறுத்ததுக்காக இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து பொய் சொல்றாங்க, இவ பணத்துக்கு ஆசைப்பட்டு ஏதோ என் மேலே வந்து பழிய சுமத்திட்டு இருக்கிறா, இவளுக்கும் எனக்கு எந்த சம்மந்தம் கிடையாது அப்படின்னு வழக்கம் போலயே வந்து செல்வம் வந்து சொல்லிட்டு இருக்கவும் அப்போ உடனே சந்திரகலா சொல்றாங்க, ஆமாக்கா அந்த மாப்பிள்ளை நான் பார்த்து கூட்டிட்டு வந்த மாப்பிள்ளை, அப்படி இருக்கும்போது இந்த கல்யாணத்தை வேணும்னே நிறுத்ததுக்காக இவன் பிளான் பண்ணி செஞ்சிருக்கிறான், இவன் சொல்றதெல்லாம் நீ நம்பாதக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சாமுண்டீஸ்வரிக்கு வந்து ரொம்பவே குழப்பமா இருக்குது. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா மயில்வாகனம் வந்து அத்தை கொஞ்சம் இருங்க இந்த பாருங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து செல்வத்தோட அப்பா அம்மா வந்தாங்களா, அவங்களே வந்துருந்தாங்க. வந்ததுமே அம்மா நீங்க ரெண்டு பேரும் இவ்வளவு நேரம் எங்க போனீங்க அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்டுட்டு இருக்கவும், எங்க போனாங்களா நேத்திக்கு இவங்க பண்ணின காரியம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கிறீங்க உண்மையை சொல்லுங்க அப்படிங்கவும் எங்களை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லும் போது என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க பேக்ல வந்து பணம் நகையெல்லாம் இருந்ததுல அது எல்லாத்தையும் வந்து மயில் வாகனம் சாமுண்டீஸ்வரிட்ட கொடுக்குறாங்க. இதை பார்த்ததுமே என்ன மாப்பிள்ள பணம் நகையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லவும் இது எல்லாமே நம்ம வீட்டில் உள்ளதுதான், நேற்றுக்கு நம்ம அங்கே இருந்தோம்ல இவங்க வந்து டூப்ளிகேட் சாவி ரெடி பண்ணி நம்ம வீட்டில் உள்ள பணம் நகையெல்லாம் அடிக்கிறதுக்காக போனாங்க, கார்த்தி தான் கண்டுபிடிச்சி என்ன அங்கே அனுப்பி வச்சான்னு சொல்லிக்கிட்டு நடந்த எல்லாத்தையும் சொல்றாங்க. இது கிட்டதுமே சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஓஹோ இவங்க இதுக்காக தான் வந்து இவங்க நேத்துல இருந்து ஆளை காணாம இருந்தாங்களா, அட கடவுளே இவங்க இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே, வசமா இப்ப நம்மளை வந்து சிக்க வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா அதிர்ச்சி அடையவும் அப்ப சாமுண்டீஸ்வரி வந்து சந்திரகலாட்ட கேட்கறாங்க, என்ன சந்திரா உன்னை நம்பி தானே நான் என் பொண்ணை இவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்காக இருந்தேன், இவங்க என்னன்னா இவ்வளவு தூரம் பண்ணியிருக்கிறாங்க, அப்ப இவங்க எல்லாமே வந்து நல்லவங்க கிடையாதா, இவங்க எல்லாரும் ஃப்ராடு தானே பிடிச்சவங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். உடனே சந்திரா அப்படியே பல்ட்டி அடிச்சிருந்தாங்க. ஐயோ அக்கா இவங்களாம் நல்லவங்க நினைச்சுதாங்க நான் கூட்டிட்டு வந்தேன், இவங்க என்னன்னா இவ்வளவு தூரம் மோசமானவங்களா இருப்பாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சந்திரகலா அப்படியே வந்து உல்டா வாங்கியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து அதாவது நவீன் அழைச்சிக்கிட்டு வரவும் அதே மாதிரிக்கு சரவணனும் வராங்க. சரவணன்ற வந்து கார்த்தி வந்து அவங்க வர சொல்லியிருந்தாங்க போலுக்கு, அதனால சரவணன் வந்து இவங்க எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணவும் அப்ப நவீன் வந்ததை பார்த்துட்டு உடனே வந்து சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க, இவன் எதுக்காக அங்க வந்தா அப்படிங்கவும் அப்ப கார்த்தி சொல்றாங்க, அத்தை, நான் சொல்கிறத கேளுங்க. நவீன் ரொம்பவே நல்லவன். அது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புகிறாங்க. இந்த மாதிரிக்கு ஒரு ஃப்ராடு தானே பிடிச்ச மாப்பிள்ளைக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறத விட நவீன் வந்து எவ்வளோ மேல். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புகிறாங்க. உங்களுடைய சம்மதத்துக்காக தான் அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சாமுண்டீஸ்வரிக்கு என்ன முடிவு எடுக்குன்னே தெரியல. இப்போ சந்திரகலா சொல்கிறாங்க, இங்கே பாரு, இந்த கல்யாணம் நின்னாலும் பரவாயில்ல, ஆனால் இவன் மட்டும் துர்கா கழுத்தில் தாலி கட்டக்கூடாது அப்படின்னு சந்திரகலா வந்து தடுத்து நிறுத்தவும் அப்போ வந்து கார்த்தி வந்து சொல்கிறாங்க, அத்தை நீங்களே நினச்சி பாருங்க, துர்காவோட கல்யாணம் மணமேடை வரைக்கும் வந்துருச்சுது. இப்போ துர்காவோட கல்யாணம் நின்று போச்சுன்னா அப்புறமா துர்காவுக்கு தானே இது கெட்ட பேர். அது மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பத்துக்கும் வந்து அவமானமாக ஆயிரும். நவீன் வந்து துர்காவை காதலிக்கிறதுக்காக தான் அவன் நம்ம வீட்டுக்கு டிரைவராக வந்தானே தவிர மற்றபடி அவன் எந்த தப்புமே பண்ணலையே. நீங்களே கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசார விரும்புகிறாங்க. ஆனால் உங்கள் சம்மதத்துக்காக தான் அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே ராஜராஜன், ரேவதி, ரோஹிணி, மயில்வாகனன் எல்லாருமே சாமுண்டீஸ்வரி கிட்ட எடுத்து சொல்லவும் சாமுண்டீஸ்வரியும் ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா நவீனுக்கும் துர்காவுக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்காக அவங்க சம்மதம் சொல்லியிருந்தாங்க. இதை கேட்டதுமே சந்திரகலாவுக்கு தூக்கி வாரி போடுது. அவங்களால எதுவுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. கடைசியில் பார்த்தோம்னா கார்த்தி நினைச்ச மாதிரி அவங்க ரெண்டு பேருக்கும் நல்லபடியாக கல்யாணம் செய்து முடிச்சு.